வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. பலதரப்பட்ட சுவாரஸ்யமான தகவல்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர வேண்டுமா? அப்ப இதை மட்டும் பண்ணுங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். இவற்றில் சில பிரச்சனைகளுக்கு நம்மால் எளிதில் தீர்வுகளை காண முடியும். ஆனால் நம்மால் தீர்வு காணவே முடியாத அளவில் சில பிரச்சனைகள் இருக்கும். இம்மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம் சாஸ்திரங்களும் புராணங்களும் தீர்வளிக்கின்றன. இந்த வீடியோவில் ஒருவரது சுயமரியாதை, மன உறுதி, கோபம், வீரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பற்றி காணலாம். கோபத்தை குறைக்க. கோபம் மிகவும் ஆபத்தானது. இந்த கோபத்தை குறைக்க இரவில் படுக்கும்போது கட்டிலுக்கு அடியில் அல்லது படுக்கைக்கு ஓரத்தில் காப்பர் பாத்திரத்தில் நீரை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தலையணைக்கு அடியில் சிவப்பு சந்தனக்கட்டியை வைத்து உறங்குவதன் மூலம் கோபம் தணியும். மன உறுதி மேம்பட. சிலருக்கு மன உறுதி சற்று குறைவாகவே இருக்கும். இத்தகைய பிரச்சனையை போக்க படுக்கைக்கு அடியில் வெள்ளி பாத்திரத்தில் நீரை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் வெள்ளி ஆபரணம் ஏதேனும் ஒன்று இருந்தால் அதை அணிந்தவாறே இருக்க வேண்டும். இதனால் உங்களது மன உறுதியில் நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். தைரியம் அதிகரிக்க. உங்களுக்கு எந்த ஒரு செயலையும் செய்ய தைரியம் இல்லையா? அப்படியெனில் தலையணைக்கு அடியில் தங்கம் அல்லது வெள்ளி ஆபரணங்களை வைத்து உறங்குங்கள். வேண்டுமானால் வெண்கல பாத்திரத்தில் நீரை நிரப்பி கட்டிலுக்கு அடியில் வைத்தும் உறங்கலாம். அதிர்ஷ்டம் தேடி வர. இதுவரை உங்களுக்கு எதிலும் அதிர்ஷ்டம் இல்லாவிட்டால் வெள்ளியால் ஆன மீனை தலையணைக்கு அடியில் வைத்தோ அல்லது நீர் நிரப்பிய வெள்ளி பாத்திரத்தில் வைத்தோ உறங்குங்கள். கண் திருஷ்டியிலிருந்து விடுபட. இரவில் படுக்கும்போது இரும்பு பாத்திரத்தில் நீரை நிரப்பி கட்டிலுக்கு அடியில் அல்லது படுக்கைக்கு அருகில் வைத்து உறங்குங்கள். அதோடு நீல நிற கல்லை தலையணைக்கு அடியில் வைத்து உறங்குங்கள். இதனால் கண் திருஷ்டி விலகும். மேலே கூறப்பட்ட அனைத்து செயலையும் தொடர்ந்து 21 நாட்கள் பின்பற்றினால் நிச்சயம் உங்களுக்குள் ஓர் மாற்றத்தை காண்பீர்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி.